Hi friends, welcome to Idhazhya Kutty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 2 கப் வந்து கோதுமை மாவு எடுத்து சலிச்சுக்கலாம். அதோட வந்து 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், இதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். எதுக்கு சலிக்கிறோன்னா, லாஸ்ட்டாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி துகள்லாம் இருக்கும். அதனால தான் அதை சலித்து நம்ம ஓரமாக வச்சுட்டு, இதோட வந்து 4 வாழைப்பழம் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய வாழைப்பழமாக இருந்தால் அதை வந்து 2 மட்டும் எடுத்துக்கோங்க. அதோட வந்து ப்ரௌன் சுகர் வந்து 1 கப்பும் ஒயிட் சுகர் வந்து 1/2 கப் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் வந்து ஒயிட் சுகர் வேணாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதோட வந்து மெல்ட் பண்ண பட்டர் வந்து ஒரு 1/4 கப் வந்து நான் எடுத்திருக்கேன். அதோட வினிகர் வந்து ஒரு 2 மூடி நான் ஊற்றிருக்கேன். அது எல்லாமே ஆட் பண்ணி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கோதுமை சலிச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம அதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னா வந்து நம்ம பால் வந்து ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம டூட்டி ஃப்ரூட்டி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் அது உங்களுக்கு வேணாம் அப்படின்னா வந்து அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. போட்டிங்கன்னா வந்து நல்லா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து 10 மினிட்ஸ் வந்து குக்கரை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை வந்து நம்ம அதில் வந்து வச்சு 40 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துடலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து கேக் டின் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வீட்டில் இருக்க பாத்திரத்தில் வந்து நெய் தடவி அது மேலே வந்து கோதுமை மாவு கொஞ்சம் போட்டு லேசாக போட்டு நீங்கள் லைட்டாக பரப்பி விட்டிங்கன்னா அது பட்டர் ஷீட் தேவையில்ல. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். அதை வந்து நம்ம 40 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சுவையான banana cake ரெடி. இது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா போதும், திருப்பி திருப்பி கேட்பாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.